அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. பொதுவாக நமது பூஜையறையிலே நம்ம சில வழிபாடு செய்யும் பொழுது மங்களகரமான அறிகுறிகள் சில ஏற்படும் பொழுது நம் மனமானது மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு காரியம் நிறைவேறுமா நிறைவேறாதா என்ற ஒரு குழப்பத்திலே இறைவன் முன்னால் நாம் விண்ணப்பம் வைக்கும் பொழுது அவர் ஏதேனும் ஒரு விதத்திலே அதை உங்களுக்கு உணர்த்த வேண்டுமென்றால் உணர்த்துவார். அது எந்த வழியிலெல்லாம் உணர்த்தி இருக்கிறார் என்று யோசித்து பாருங்கள். இப்பொழுது அடியேன் கூறுவதிலிருந்து பெரும்பாலும் நம் வேண்டுதல்கள் இறைவனிடம் ஒரு விண்ணப்பமாகத்தான் வைக்கின்றோம். அந்த விண்ணப்பத்தை வைக்கும்போது மனதிலே பல குழப்பங்கள் இருக்கும். இது நடக்குமா நடக்காதா என்று. சில பேர் அந்த திருவுருவச் சீட்டு எழுதி போட்டு நடக்கும் நடக்காது என்பதை இறைவனிடம் கேட்பார்கள். அதன் மூலமாக அவர்கள் அறிந்து கொள்வார்கள். சில பேர் அந்த விபூதி திருநீரை சின்ன சின்ன பொட்டணமாக மடித்து போட்டு கேட்பாங்க. இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படிங்கிறத தாண்டி இது ஆழ்மனதின் சக்தியானது இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விசையின் காரணமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற விதி இருப்பின் இதன் மூலமாக தெரியப்படுத்தும். இது நிறைய பேர் அனுபவத்திலே கண்ட உண்மையும் கூட. அதை தாண்டி இதுபோல் எதுவும் உத்தரவு கேட்காமல் இறைவனே சில நேரங்களில் நமக்கு இது நடக்கும் என்ற அறிகுறியை காட்டுவார் என்றால் அது மிகையாகாது. வீட்டிலே பூஜை அறையாக இருக்கட்டும், இல்லை ஆலயங்களுக்கு நீங்கள் செல்வதாக இருக்கட்டும், அங்கு நீங்கள் வழிபாட்டை செய்கிறீர்கள் அப்படிங்கும் போது ஒரு விண்ணப்பத்தை இறைவனிடம் வைக்கிறீர்கள் என்னும் பொழுது தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அலங்காரம் நிறைய பண்ணியிருப்பாங்க, பூக்களால் நிறைய அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அந்த பூக்களால் அலங்காரம் பண்ணியிருக்கும் போது நம்ம மனதார வேண்டிக் கொள்ளும் பொழுது, ஐயா எனக்கு உத்தரவு கொடு அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு நிமிடத்திற்குள்ள, ஒரு நிமிடமே ரொம்ப அதிகம், நிறைய விஷயங்கள் அடியேன் கூட அதை அனுபவப்பட்டிருக்கின்றேன். ஒரு நிமிடம் கூட அதிகம். மனதிலே நினைத்து வேண்டுதலை நிறைவேற்றி வை அப்படின்னு சொன்ன அடுத்த வினாடி அலங்காரத்திலிருந்து ஒரு பூவாவது, அதுவும் சில நேரங்கள் அடியேன் கண்டிருக்கிறேன், துள்ளி குதித்து பூக்கள் கீழே விழுந்திருக்கின்றன. பூ ஒரே ஒரு பூ மட்டும் விந்தையாகத்தான் இருக்கும். ஆனால் ஈஸ்வரனின் கருணை மிகப்பெரிய கருணை. நீங்கள் நம்பிக்கை வைத்து விட்டால் போதும், அது உங்களுக்கு உணர்த்தும் வகையிலே அந்த அறிகுறிகள் இருக்கும். சில நேரங்களில் சரசரவென்று அலங்காரத்திலிருந்து பல பூக்கள் வந்துட்டு கீழே விழுகும். அதை வைத்து நாம் உணர்ந்து கொள்ளலாம், மங்களமான காரியம் கண்டிப்பாக நாம் நினைத்தது நிறைவேறும் அப்படின்ட்டு தெரிந்து கொள்ளலாம். சில நேரங்களிலே அந்த ஆலயத்திலோ அல்லது நம்ம வீட்டிலோ பூஜை அறையிலோ வழிபாடு செய்யும் பொழுது இந்த பள்ளி சத்தம் எழுப்பும். அது நீங்கள் வேண்டி முடிப்பதற்குள் அந்த சத்தமானது உங்களுக்கு கொடுக்கும். அது நம்ம கிராமப்புறங்களிலே எப்பவும் உள்ள வழக்கம்தான். அப்படி அந்த உத்தரவு கிடைத்து விட்டாலும் அந்த காரியமானது கண்டிப்பாக நிறைவேறும் என்பதை நம் மனதார உணர்ந்து கொள்ள முடியும்.
இன்னும் சில அறிகுறிகள் இருக்கின்றன. இது எல்லாம் ஆழ்ந்த வழிபாடு செய்யும் போது உணர்ந்து கொள்ளக்கூடியது. தன்னை மறந்த நிலையிலே கண்ணை மூடி அப்பா அம்மா இதை எனக்கு நடத்தி கொடு அப்படின்னு வேண்டிக் கொண்டிருக்கும் பொழுது சில பேருக்கு அசரீரியாக அந்த குரலானது கேட்கும். அது நடக்குமா நடக்காதா இன்னும் செய் அப்படிங்கிறது அசரீரியாக கேட்கும். அசரீரியாக கேட்கறது அவர்களுக்கு மட்டும் கேட்குமா, பக்கத்தில் இருப்பவர்களுக்கும் கேட்குமா அப்படின்னா அவர்களுக்கு மட்டும்தான் கேட்கும். உண்மை இது அனுபவத்திலே கண்டவர்களுக்கு தெரியும். அசரீரியாக அவ்வொலியானது கேட்கும். என்ன செய்ய வேண்டும் அடுத்து என்பது முதல் கொண்டு அந்த அசரீரி சொல்லும். இல்லையா திடீர்னு ஒரு வாசம் அந்த இடத்துல வரும். பூஜை அறையில் ஒரு வாசம், இனம் புரியாத மனம், ஒரு திடீர்னு மல்லிகைப்பூ மணமோ திருநீர் மணமோ சந்தன வாசமோ இன்னும் பூக்களில் மிகவும் அருமையான வாசனை கொண்ட பூக்களின் மணமோ உங்களுக்கு அங்கே தோன்றுகிறதுனா இறைவனின் இருப்பை உணர்ந்து கொள்ளலாம். அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு அறிகுறி தான். ஆம், செய்யலாம் என்ற உத்தரவின் வழியாக அது இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா இறைவன் மனித ரூபம் ஏற்று வந்து நமக்கு வழிகாட்டுகிறார். நம்ம இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் யாரையுமே நம்புறது இல்லையா? அதனால் அந்த மனிதன் சொல்வது உண்மையா பொய்யா என்பது நமக்கு தெரிவது இல்லை. அதனால் சில நேரங்களில் நம்ம அதை உதாசீனப்படுத்தி விடுவோம். அடியேன் ஏன் இதை கூறுகிறேன் என்றால், நீங்கள் ஒன்று விண்ணப்பம் வைப்பதற்காக ஆலயத்திற்கு சென்றிருக்கிறீர்கள் என்றால் அந்த ஆலயத்திலே முகம் தெரியாத ஒரு நபர், சிறு வயதாகவோ குழந்தைகளாகவோ வயோதிகர்களாகவோ, பெரும்பாலும் வயோதிகர்களாக நம் அருகிலே இறைவன் வருவதும் உண்டு. நீங்கள் அவரிடமோ அல்லது அத்தாயிடமோ எதையும் சொல்லியிருக்க மாட்டீர்கள். மனதிலே நினைத்து கொண்டு அமைதியாக இருக்கின்ற சூழ்நிலையிலே உங்கள் அருகாமையிலே வந்து உங்கள் கஷ்டத்தை கேட்பது போல கேட்டு உங்கள் மனதில் இருக்கின்ற கேள்விக்கு பதிலை சொல்லிவிட்டு சென்றிருப்பார்கள். இறைவன் மனித ரூபேனா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இப்படியும் வந்து உங்களுக்கு வழிகாட்டி சென்றிருப்பார்கள். நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது இதை ரொம்ப தேடுதல் உடையவர்களுக்குத்தான் இப்போது நாம் சொல்வது எல்லாம் நடக்கும். ஏனோ தானோ என்று கேட்பவர்களுக்கல்ல. ஒரு இக்கட்டான சூழ்நிலை, அச்சூழ்நிலையை நாம் கடந்து வந்தாதான் வாழ்க்கையை கடந்து போக முடியும் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது மனம் வெதும்பி அழுது அல்லது ரொம்ப ஏக்கத்துடன் இறைவனிடம் கேட்கும் பொழுது இது கண்டிப்பாக நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் எத்தனை பேருக்கு இது நடந்திருக்கிறது என்று யோசித்து பாருங்கள். ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது முகம் தெரியாத நபரோ அல்லது யாரேனும் ஒருவர் வந்து உங்கள் மனதிலே உள்ள கேள்விக்கு பதிலை சொல்லிவிட்டு காணாமல் போயிருப்பார்கள். உண்மை. நீங்கள் அப்புறம் தேடி பார்த்தால் கூட அப்படி ஒரு நபரை நீங்கள் அங்கு பார்க்கவே முடியாது. சில பேருக்கு வந்து அந்த கோவில் அர்ச்சகர் ரூபத்தில் ஏதோ ஒரு அர்ச்சகர் மாதிரி வந்து நம்மளுக்கு சில விஷயங்களை சொல்லிவிட்டு சென்றிருப்பார்கள். இக்கோவிலில் இருக்கிறார்களா என்று தேடி பார்த்தால் அப்படி ஒரு அர்ச்சகரே அங்கு இருந்திருக்க மாட்டார்.
அல்லது அங்கு பணிபுரிபவர் போல வந்து இங்கே தான் நான் பணிபுரிகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட நிறைய விஷயங்களை சொல்லியிருப்பாங்க, நிறைய உபதேசங்கள் சொல்லியிருப்பாங்க. நம்ம மனதானது தெளிவடைந்திருக்கும். மனம் தெளிவடைந்த நிலையிலே அவ்விடத்தை சுற்றி சுற்றி வந்திருப்போம். பிறகு அவ்வாலயத்திலே விசாரித்தால் அப்படி ஒரு நபர் அங்கு இருந்ததே இல்லை என்றும் கூறுவார்கள். இப்போ இதெல்லாம் இறை அனுபவங்கள். இறை அனுபவங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி கிடைக்கும். எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி கிடைக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. திக்கு தெரியாமல் நாம் சுற்றி கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கும் போது அமைதியாக மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனிடம் பிரார்த்தித்துக் கொள்ளும் பொழுது, எனக்கு இந்த சூழ்நிலையிலிருந்து விடுதலை கொடுக்க வேண்டும், எனக்கு இந்த சூழ்நிலையிலிருந்து நான் மீண்டு வர வேண்டும், நீதான் வழிகாட்ட வேண்டும் என்று உறுதியான மனதுடன் நீங்கள் கேட்டுக்கொள்கிறீர்கள் அப்படின்னா கண்டிப்பாக ஏதேனும் ஒரு வடிவத்திலே இறைவன் அங்கு வருவார். இதெல்லாம் அந்த கிரிவலம் போகிறவங்க, அதுலேயும் குறிப்பாக சதுரகிரிக்கு, வெள்ளியங்கிரி மலைக்கு, பொதிகை மலை, இந்த மாதிரி மலையேற்றம் செய்கிறார்கள் அல்லவா, அவர்கள் எல்லாம் கேட்டால் புரியும். இறைவன் நாய் வடிவத்திலே, பைரவர் வாகன வடிவத்திலே வந்து அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அங்கு செல்லக்கூடிய நபர்களுக்கு வழிகாட்டுவார். இது இன்றளவும் நடந்து கொண்டிருக்கிறது. அடியேன் ஒரு முறை சதுரகிரியிலே இதன் அனுபவத்தை பெற்றேன். திக்கு தெரியாமல் நின்றுவிட்டால் நமக்கு வழிகாட்டுவதற்கு இறைவன் ஏதேனும் ஒரு உருவத்திலே அங்கு வந்து வழிகாட்டுகிறார். இதை பொய்யென்று யாராலும் உரைக்க முடியாது. அனுபவத்தில் கண்டவர்கள் ஏராளம் ஏராளம். இன்றும் இந்த பதிவை அவர்கள் கேட்டால் அவர்களுடைய அனுபவத்தை கீழே குறிப்பிடுவார்கள். நீங்கள் வேண்டுமானாலும் அந்த மாதிரியான மலையேற்றத்திற்கு அல்லது இந்த சதுரகிரி, வெள்ளியங்கிரி மலை போன்ற மலையேற்றங்கள் செய்தவர்களிடம் கேட்டு பாருங்கள். இந்த அனுபவமானது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அப்படிப்பட்ட அனுபவங்களை எல்லாம் நாம் பெறுகிறோம் அப்படிங்கும் போது நம்முள்ள அந்த உள்ளார்ந்த உணர்வை பெற முடியும். இந்த இறை அனுபவம், இறை அனுபவம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது என்ன இறை அனுபவம்? தெய்வத்தன்மை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நிறைய விஷயங்கள் அதை பற்றி நாமே பேசியிருக்கிறோம். தெய்வத்தன்மை நம்முள் இருக்கிறதா அப்படின்னா தெய்வத்திற்கு என்ன தன்மை? கருணை, இரக்கம், அன்பு, மன்னிக்கும் மனப்பான்மை, இவையெல்லாம் தான் தெய்வத்திடம் குடிகொண்டிருக்கிற ஒரு குணநலன்கள். தண்டிப்பது இறைவனாக இருக்க முடியாது, திருத்துவது இறைவனாக இருக்கலாம். அதே போல்தான் நம்மிடமும் இந்த அன்பு, கருணை, பாசம், அமைதி, மன்னிக்கும் மனப்பான்மை இதெல்லாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளிடமும் என்ன இருக்குன்னு அர்த்தம்? அந்த தெய்வத்தின் அம்சம் இருக்கிறது, அந்த தெய்வ சக்தியானது இருக்கிறது என்பது அர்த்தம். அனைவரையும் அனுசரித்து போகக்கூடிய தன்மை, அனைவரும் இறைவன்தான் என்று உணர்ந்து செயலாற்றக்கூடிய தன்மை நம்மிடம் இருக்கிறது என்றால் நாமே தெய்வத்தின் அம்சமாக இருப்போம் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
யோசித்து பாருங்கள். இதில் பல அனுபவங்கள் உங்களுக்கு வெவ்வேறாக கிடைத்திருக்கலாம், அல்லது இதிலிருந்து அப்பாற்பட்டு வேறு ஏதேனும் அனுபவங்கள் கண்டிப்பாக இருந்திருக்கலாம். சிலர் தெய்வங்களை நேரில் கூட கண்டிருக்கலாம். அவர்களுக்கான கொடுப்பனை, அவர்கள் மனது அவ்வளவு பக்குவப்பட்டிருக்கிறது என்பது பொருள். இதையெல்லாம் மூட நம்பிக்கை அது இதுன்னு தள்ளிட்டு போகிறவங்களுக்கு நம்ம இதை பற்றி பேசி புரிய வைக்கவே முடியாது. இதையெல்லாம் இறை அனுபவம் சார்ந்த விஷயங்கள். இறை அனுபவம் அனைவருக்கும் கிடைப்பதில்லை. இறை ஆற்றலும் அனைவருக்கும் கிடைப்பதில்லை. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படிங்கிற மாதிரி அவருடைய அருள் யாருக்கு இருக்கிறதோ இவற்றையெல்லாம் அவர்கள் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அது பல தெய்வத்தின் பெயர்களால் நாம் வழிபட்டாலும் இறை அனுபவம் என்பது ஒன்றுதான் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள்.
இன்றைய தொகுப்பு அப்படின்னு பார்த்தோன்னா, விபூதி திருநீர் இதை நம்ம பூசுகிறோம் இல்லையா, இது எப்போ சக்தி உள்ளதாக இருக்கும், சக்தி படைத்ததாக இருக்கும், அல்லது அதை எப்படி உயிரூட்டம் உள்ளதாக மாற்றுவது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கோம். பொதுவாகவே இன்றைய காலகட்டங்கள்லே நிறைய இந்த கெமிக்கல் எல்லாம் கலக்கிறனால பார்த்தீங்கன்னா அதை சில பேர் விரும்பி அணியறதில்லை. அதில் அவ்வளோ சக்தி இருக்குமா அப்படின்னா குறைந்த அளவிலான சக்தி இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் முழுமையான சக்தி அந்த திருநீரில் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா முறையாக பசும் சாணத்தை எடுத்து புடம் போட்டு செய்யப்படுகின்ற அந்த விபூதிக்கு வந்துட்டு மகிமை அதிகம். அதில் தான் ஆற்றல் அதிகமாக இருக்கும். இன்னும் நிறைய விதங்களில் விபூதி இயற்கை முறையில் செய்வாங்க, அதில் எல்லாமே ஆற்றல் அதிகம். ஆனால் வேதிப்பொருட்களால் செய்யப்படுகின்ற விபூதிக்கு ஆற்றல் மிகவும் குறைவு அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. சரி, இப்போ அதை வாங்கினதுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம் இல்லையா? விபூதியை வந்துட்டு ஆலயத்தில் வாங்கினதுமே நம்ம ஒரு பேப்பரில் எடுத்து மடித்து வச்சுருவோம். இல்லைன்னா நம்ம கட்டிட்டு போகிற உடையிலேயே வந்துட்டு அதை போட்டு வச்சுருவாங்க சில பேர்லாம். அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. ஆலயத்துக்கு போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு முன்னாடியே தெரியும், நம்ம முன்னோர்கள் எல்லாம் பயன்படுத்தியது என்னென்னா பட்டு துணியில் ஒரு பை மாதிரி செய்து வச்சுருப்பாங்க. அந்த பட்டு துணியில் தான் அந்த விபூதியை வைப்பாங்க. அப்படி வைக்கும்போது அதனுடைய ஆற்றல் எப்பொழுதுமே அதிகமாகும். விபூதியை வாங்கும் போதும் கூட பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி வாங்குவது அல்லது அந்த உங்கள் இஷ்ட தெய்வத்தின் நாமத்தை சொல்லி வாங்குவது அந்த விபூதியோட ஆற்றலை மிகைப்படுத்தும், அதிகப்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ அந்த பட்டு துணி பை இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே ஒரு 5 முக ருத்ராட்சமோ அல்லது எத்தனை முக ருத்ராட்சம் கிடைச்சாலும் சரி, ஒரே ஒரு ருத்ராட்சத்தை அதுக்குள்ளே எப்பொழுதுமே வச்சுக்குங்க. அது என்ன பண்ணுன்னா ஆற்றலை பன்மடங்கு பெருக்கி கொடுக்கும். அந்த விபூதியில் ஆற்றலை பன்மடங்கு பெருக்கி கொடுக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம்.
இப்போ நீங்கள் பட்டு துணியில் வாங்கி வச்சுருக்கீங்க இல்லையா பையில், இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து பூஜை அறையில் அதை வைக்கணும். அந்த பட்டு துணியோடு வச்சாலும் சரி, அல்லது ஒரு வில்வ ஓடு கிடைக்குது அப்படின்னாலோ, அல்லது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சுரக்குடுவை அப்படின்னு சொல்லுவாங்க, புடம் போட்டதை வந்துட்டு கொட்டி வைப்பாங்க. அதுக்குமே ஆற்றல் அதிகம். அந்த சுரக்குடுவையிலேயோ வந்து நம்ம என்ன பண்ணலான்னா அதை போட்டு வைத்திருக்கலாம். இப்படி போட்டோம்னாலும் அந்த திருநீரோட ஆற்றலை அதை இழக்காமல் பாதுகாக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அந்த குடுவைகளுக்கு எப்பொழுதுமே உண்டு. நீங்கள் எந்த நேரத்தில் விபூதியை தரிக்கணும்னு நினச்சாலும் எடுத்ததுமே நம்ம பூசாமல் எடுத்து கையில் வச்சு மந்திர ஜபம் பண்ணிட்டு அந்த விபூதி புடம் போட்டு வச்சதை வந்துட்டு புடம் போடும்போதே நம்ம என்ன பண்ணுவோம்னா மந்திர ஜபம் செய்வோம். இந்த சுரக்குடுவையிலையோ வில்வ ஓட்டுலேயோ வைக்கும்போது ஒரு 108 தடவை வந்துட்டு பஞ்சாட்சரம் சொல்லிட்டு அதுக்குள்ளே வைக்கும்போது ஆற்றல் அதில் ரொம்ப அதிகமாயிடும். எடுத்து பூசும்போது ஒரே ஒரு முறை ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டு நெற்றி நிறைய பூசணுன்னாலே அது என்ன ஆகும்னா ஆற்றல் மிகுதியாக காணப்படும். அப்போ இது எல்லாமே என்ன பண்ணுறது அப்படின்னா ஆற்றலை அதிகப்படுத்துவதற்கு. விபூதி அப்படிங்கிறது ஒரு பெரிய சித்தாந்தத்தை குறிப்பிடுவது. அதே சமயத்தில் மருத்துவ ரீதியாகவும் நம்ம தலையில் நீர்க்கட்டுகள் இருக்கிறது, தலைவலியெல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது அதையெல்லாம் போக்க வல்லது, மனதிலே இருக்கக்கூடிய அழுத்தத்தை நீக்க வல்லது அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். அப்போ இயற்கை முறையில் செய்யப்பட்ட விபூதியை நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா பயன்படுத்தலாம். இன்னும் அதற்கு ஆற்றல் அதிகமாக வேண்டும் அப்படின்னா இந்த உயிர் சத்துக்கள்னு சொல்லுவாங்க சித்தத்தில். அப்போ அந்த பொருட்களையெல்லாம் கலந்து பஸ்பமாக்கி தயாரிக்கக்கூடிய அந்த விபூதிக்கு மிக மிக ஆற்றல் அதிகம். அதுக்கெல்லாம் சொல்லப்போனால் இந்த வசியத்தன்மையே உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடிய திருநீரிகளுக்கு அது முறையாக தெரிஞ்சவங்க தான் பண்ண முடியும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விகிதாச்சாரத்தில் கலக்க வேண்டியது இருக்கும். நிறைய பொருட்கள் இருக்கின்றன. அவை யாவற்றையும் ஒரு விகிதாச்சாரத்தில் கலக்கும் பொழுது தான் நம்மளுக்கு அது கிடைக்கும். அப்படி செய்யறவங்க கிட்ட இருந்து நம்ம அந்த விபூதியை வாங்கினோம்னா உண்மையாகவே சொல்லப்போனால் வசியத்தன்மையை நம்ம பார்க்கும் பொழுதே அப்படி ஒரு ஈர்ப்புத்தன்மை உண்டாகும். அது எல்லாமே இந்த திருநீருக்கு உள்ள மகத்துவம் அப்படின்னு சொன்னோம்னா அது மிகையாகாது. இப்போ அருகாமையில் உள்ள ஆலயங்களில் திருநீர் இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா திருநீர் வாங்கி கொடுக்கலாம். என்ன மாதிரி திருநீர் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா இயற்கை முறையில் தயார் செய்யக்கூடிய திருநீர் இருக்குது அப்படிங்கும் போது நம்ம கோசாலையெல்லாம் இப்போ நிறைய இடங்கள்ல இருக்குது. அவங்க எல்லாருமே குறைந்த விலையில் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இயற்கை முறையில் திருநீரை உற்பத்தி செய்து கொடுக்கிறார்கள். அங்கிருந்து வாங்கி ஒரு 100 கிராமோ ஒரு 1/4 கிலோவோ வாங்கி நீங்கள் அருகாமையில் உள்ள ஆலயத்திற்கு கொடுக்கும் போது அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நெற்றி நிறைய திருநீரை பூசணும். எப்போவுமே சும்மா சின்ன கோடு மாதிரி பூசுறதுல ஒரு அர்த்தம் இல்லை. எதுக்கு சின்ன கோடு பூசுகிறோம்? அழகு கெட்டக்கூடாது அப்படின்றதுக்காக தான் சின்ன கோடாக பூசுகிறவங்க பூசுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. விபூதியை எடுத்து பூசும் போது அந்த மனமகிழ்ச்சி இருக்குமே, அது எல்லை இல்லாததாக இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அப்போ நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம், எப்போவுமே திருநீரை வந்துட்டு அந்த ஒரு ஆற்றல் படைத்ததாகவே வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். பூசும்போது பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி இறைவனை நோக்கி, அதாவது ஆகாயத்தை பார்த்து நாம் பூசுவது அப்படிங்கிறது ஆற்றல் மிகுதியாக இருக்கும். இப்போ இன்றைய தகவலுக்கான விடையை நம்ம பார்க்கலாம். சிவபெருமானுக்கான ரத்தின சபை அமைய பெற்றுள்ள இடம் அப்படிங்கிறது திருவாலங்காடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திருத்தலம். அங்கு போனோம் அப்படின்னா நம்ம ரத்தின சபையை தரிசிக்க முடியும். மேலும் பல தகவல்களுக்கு நம்ம பூமி நம்ம சாமி சேனலை தொடர்ந்து ஆதரித்து வாருங்கள். உடனடியாக வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் இருக்குது, அதாவது வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இருக்குது. அதன் மூலமாக நீங்கள் இணைஞ்சுக்குங்க. எல்லா வீடியோ உடனடியாக உங்களுக்கு கிடைக்க வரும் நண்பர்களே. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.